ஸ்ரீஹி ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவர முனயே நமஹ. ஸ்ரீ ஸ்ரீனிவாச மகாகுரவே நமஹ. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் குமுதவல்லி கிருஷ்ண ஸ்ரீனிவாசதாசி. ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் பாராயணம் பொருளுடன் சேர்ந்து கற்றுக்கொள்வோம் வாருங்கள். தியான ஸ்லோகம் தொடர்ச்சி. இந்த ஸ்லோகத்துடன் தியான ஸ்லோகம் நிறைவு பெறுகிறது. அடுத்ததாக விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் வரும் 1000 நாமங்களில் ஒவ்வொரு பெயர்களாக வரும் தியான ஸ்லோகம். சாயாயாம் பாரிஜாதஸ்ய ஹேம சிம்ஹாசனோபரி ஆசீனமம்புதஷ்யாமமாயதாக்ஷமலங்கிருதம் சந்திரானனம் சதுர்பாஹும் ஸ்ரீவத்சாங்கித வக்ஷசம் ருக்மிணீ சத்யபாமாப்யாம் சஹிதம் கிருஷ்ணமாஸ்ரயே. சாயாயாம் பாரிஜாத்தஸ்ய ஹேம சிம்ஹாசனோபரி ஆசி நமம்புத ஷ்யாமமாயதாக்ஷ மலங்கிருதம் சந்திரானனம் சதுர்பாஹும் ஸ்ரீவத்சாங்கித வக்ஷசம் ருக்மிணி சத்யபாமாப்யாம் சஹிதம் கிருஷ்ணமாஸ்ரயே. இந்த ஸ்லோகத்திற்கான விளக்கம்: பாரிஜாத்த விருட்ச நிழலில் தங்க சிங்காசனத்தில் அமர்ந்தவராய், மேகவண்ணராய், நீண்ட அகன்ற கண்களை உடையவராய், அலங்கரிக்க பெற்றவராய், சந்திரன் போன்ற முகத்தினராய், 4 புஜங்களுடனும் ஸ்ரீவத்சம் தோன்றும் மார்புடனும் ருக்மிணி மற்றும் சத்யபாமா ஆகிய இருவருடனும் சேர்ந்து விளங்கும் ஸ்ரீ கிருஷ்ணனை சரணடைகின்றேன் என்பது இந்த ஸ்லோகத்திற்கான பொருளாகும். அதாவது சாயாயாம் பாரிஜாத்தஸ்ய என்றால் பாரிஜாத்தம் எனப்படும் ஒரு விருட்சம், அந்த பாரிஜாத்தம் எனப்படும் அந்த மரத்தினுடைய நிழலில் அமர்ந்திருக்கின்றார் பகவான் மகாவிஷ்ணு. எவ்வாறு அமர்ந்திருக்கிறார் என்றால் ஹேம சிம்ஹாசனோபரி, அதாவது அந்த தங்க சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பார். அடுத்ததாக ஆசீனமம் புத ஷியாம மாயத்தாட்ச மலங்கிருதம் என்றால் அந்த மேகத்தை போல வண்ணம் உடையவர், நீண்டு அகன்ற கண்களை உடையவர், அலங்கரிக்க பெற்றவர். இதையே ஆசி நமம் புதஷ்யாம மாயத்தாக்ஷ மலங்கிருத்தம் எனப்படும். அடுத்ததாக சந்திரானனம் என்றால் சந்திரனை போன்ற முகத்தை உடையவர் என்ற பொருளாகும். சதுர்பாகும் என்றால் நான்கு திருக்கரங்களை உடையவர் என்ற பொருள். ஸ்ரீவத்சாங்கித வக்ஷசம் என்றால் ஸ்ரீவத்சம் எனப்படும் அந்த மச்சம் தோன்றும் திருமார்பினை உடையவரும் ஆகிய பகவான் மகாவிஷ்ணுவை குறிக்கிறது. அடுத்ததாக ருக்மிணி சத்யபாமாப்யாம் சஹிதம் கிருஷ்ணமாஸ்ரயே என்றால் ருக்மிணி மற்றும் சத்யபாமா ஆகிய இருவருடனும் சேர்ந்து விளங்குபவராய் இருக்கும் ஸ்ரீ கிருஷ்ணரை சரணடைகின்றேன் என்பதே இந்த ஸ்லோகத்திற்கான விளக்கமாகும். இவ்வாறு பாரிஜாத மரத்தின் நிழலில் தங்க சிம்மாசனத்தில் அமர்ந்தவரும் மேகவண்ணரும் நீண்டு அகன்ற கண்களை உடையவரும் அலங்கரிக்க பெற்றவரும் சந்திரன் போன்ற முகத்தினரும் நான்கு திருக்கரங்களை உடையவரும் ஸ்ரீவத்சம் தோன்றும் திருமார்பினரும் ருக்மிணி சத்யபாமை ஆகிய இருவருடனும் சேர்ந்து விளங்குபவரும் ஆகிய ஸ்ரீ கிருஷ்ணரை சரணடைகின்றேன். இந்த ஸ்லோகம் தமிழ் வரிகளில் பொன்னாலே ஆசனம் அது பாரிஜாதத்தின் நிழலில், கருமேக நிறமது அங்கம் கண்கள் கொண்டாய் விஷாலமாய், நிலவாய் முகம் நான்கு கைகள் ஸ்ரீவத்சம் உரை திருமார்பு, ருக்மிணி சத்யபாமாவோடு உறையும் கிருஷ்ண சரணம். மீண்டும் இந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். சாயாயாம் பாரிஜாதஸ்ய ஹேம சிம்ஹாசனோபரி ஆசீனமம் புதஷ்யாம மாயதாக்ஷமலங்கிருதம் சந்திரானனம் சதுர்பாஹும் ஸ்ரீவத்சாங்கித வக்ஷசம் ருக்மிணி சத்யபாமாப்யாம் சஹிதம் கிருஷ்ணமாஸ்ரயே. அடுத்து ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் 1000 நாமங்கள் மற்றும் அதற்கான விளக்கம் தொடர்ந்து வரும். ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் சிறப்பு என்னவென்றால், பகவான் விஷ்ணுவை போற்றி துதிக்க மிக உயர்ந்த ஸ்லோகம் ஒன்று உண்டு என்றால் அது ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமம் மட்டுமே.
இது மிகப்பெரிய புண்ணிய பலன்களை தரக்கூடியதாகும். எவர் ஒருவர் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை தினமும் பாராயணம் செய்து வருகிறாரோ அவர் சகல விதமான பாவங்களில் இருந்தும் விடுபட்டு அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வார் என புராணங்கள் சொல்லுகின்றன. விஷ்ணு சஹஸ்ரநாமம் என்பது 1000 பெயர்களை சொல்லி மகாவிஷ்ணுவை போற்றி துதிக்கும் ஸ்லோகமாகும். விஷ்ணு சஹஸ்ரநாமம் அனைத்து விதமான துக்கங்களில் இருந்தும் விடுபட செய்யக்கூடியதாகும். ஆனால் இது எப்பொழுது, யாருக்காக, எதற்காக பாடப்பட்டது என்ற விஷயம் பலருக்கு தெரியாது. ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமம் கங்கை மைந்தரான பீஷ்மர், பிதாமகர் பீஷ்மர் தனது அந்திம காலத்தில் உரைத்ததாகும். மகாபாரதத்தில் பாரத போர் இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருந்த சமயத்தில் அர்ஜுனன் தொடுத்த அம்பால் அம்பு படுக்கையில் வீழ்ந்திருந்தார் பீஷ்மர். அம்பு படுக்கையில் இருந்தபடியே தர்மருக்கு, யுதிஷ்டிர மகாராஜுக்கு போதித்ததுதான் ஸ்ரீ விஷ்ணுவின் 1000 திருநாமங்கள். இந்த 1000 பேர்களும் ஒரே அத்தியாயத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும். மகாபாரதத்தின் அனுசாசன பர்வத்தில் 149வது அத்தியாயமாக விஷ்ணு சஹஸ்ரநாமம் அமைந்துள்ளது. மகாபாரதத்தில் விஷ்ணு சஹஸ்ரநாம பகுதி மட்டும் வடமொழியில் சான்ஸ்கிரிட்டில் அமைந்த யாப்பு வகையில் அமைக்கப்பட்டிருக்கும். மொத்தம் 107 ஸ்லோகங்களை கொண்டது. அவற்றிற்கு முன்பும் பின்பும் காப்பு கடை ஸ்லோகங்களாக 60க்கும் அதிகமான ஸ்லோகங்களை கொண்டது. இது சம்பூர்ண ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமம் எனப்படும். தனது உயிர் பிரியும் காலம் நெருங்கிவிட்டது என்பதை உணர்ந்த பிதாமகர் பீஷ்மர் தர்மனின் சந்தேகங்களை நீக்கும் வகையில் அரச தர்மம், தான தர்மம், வீடு பேறு தர்மம், நெருக்கடி நிலை தர்மம், ஆண் பெண் தர்மம் என்று பல தர்மங்களை உபதேசித்தார். அதை பின்பற்றுமாறு அன்பாக கட்டளையும் பிறப்பித்திருந்தார் பிதாமகர் பீஷ்மர். இதனையே அனுசாசனம் என்பார்கள். அனுதினமும் நாம் சாசனம் செய்வது. இவ்வாறு அன்பாக கட்டளையிடுவது பல வகையான அனுசாசனங்கள் அடங்கிய அனுசாசன பர்வத்தின் முடிவில் சிறந்த அனுசாசனமாக சொல்லப்படுவதுதான் ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமம். எது தெய்வம்? இந்த உலகத்திலே மிக சிறந்த தெய்வம் எது? அதன் நிலை என்ன? அதன் கல்யாண குணங்கள் எவை? அந்த தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும்? வீடு பேறு மோட்சம் அடைய என்ன வழி? உள்ளிட்ட தர்மன் கேட்ட பல கேள்விகளுக்கும் விடையாக ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாடப்பட்டது. எவன் ஒருவன் இந்த ஸ்தோத்திரத்தை தினமும் கேட்கிறானோ, துதிக்கிறானோ, அதாவது பாராயணம் செய்கின்றானோ அவன் இம்மையிலும் மறுமையிலும் சிறிதும் தீங்கு என்பதை அடைய மாட்டான். அத்தோடு விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்பவன் அனைத்து விதமான துன்பங்களையும் கடந்து இறைவனின் பரமபதத்தை இனிதே அடைவான் என்பதே இந்த ஸ்தோத்திரத்தின் பலன் என பல புனித நூல்கள் சொல்லுகின்றன. இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பகுதியில். உங்களுக்காக இந்த பதிவை வழங்கியவர் அடியேன் குமுதவல்லி கிருஷ்ண ஸ்ரீனிவாசதாசி, ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிலையம், காட்பாடி, வேலூர். நமஸ்காரம்.